யூடியூப் சேனல் சோலார் பயன்பாட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் மினிக்கிட்டு, இந்த குடோனுங்க, அதுக்கப்புறம் கார் பார்க்கிங்கு, மாட்டு கொட்டகை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் மினிக்கிட் வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்கும். நாற்பது ஏஹெச் பேட்ரி, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு வாட்ஸ் பேனலு. இது கொண்டு நம்ம வந்து ஒரு டியூப் லைட், ரெண்டு டியூப் லைட்டும் ஒரு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டும் ஃபோக்கஸ் லைட் எரியற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பைப் குடோனுங்க. இங்கே வந்து அந்த கமர்ஷியலில் கரண்ட் வச்சுக்கிட்டு மாதம் ஏழ்நூறுவா எட்நூறுரூவா கரண்ட் பில் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம மோட்ரு மெக்கானிக் வந்து நம்மக்கிட்ட கேட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறோம் வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சைட்டுக்கு வந்தோம், பார்த்தோம். பெஸ்ட்டு பெஸ்ட்டு முறையில் செஞ்சு கொடுத்தோம். அவருக்கும் மன திருப்தி. இது இவ்வளோ வரைக்கும் இப்போ இவ்வளோ வெளிச்சம் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, நல்லா வெளிச்சம் இருக்குது, என் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சு, மாதம் ஆனால் இதுக்கு கரண்ட் பில் வேறு தனியாக கட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கூப்பிடுங்க. ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ஏஹெச்ன்றதுனால இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கு யூசேஜுக்கும் நல்லா இருக்குங்க. நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மினி கிட்டுக்காக போய் ரெண்டாயிரம் மூணாயிரம் சைனா கிட்டு வாங்குறத விட இது எவ்வளவோ மேலே, தாராளமாக போட்டுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிளாக இருக்குது.